ரெண்டு தினங்களுக்கு முன்னர் எமது கடற்பரப்பிலே எல்லை தாண்டி வந்து மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய மீனவர்களை கைது செய்வதற்காக எமது கடற்படை முனைந்த போது அங்கே நடைபெற்ற ஒரு துன்பவியல் சம்பவமான எமது நாட்டு எல்லையை பா காவல் காக்கின்ற ஒரு எல்லைப்படை வீரர், இராணுவ வீரர் இறந்திருப்பது எமக்கு மிகவும் கவலையையும் மன வருத்தத்தையும் தருகிறது. இப்படிப்பட்ட பல விடயங்கள் தொடர்ச்சியாக நடைபெறுவதாக கடற்படை தளபதி அங்கே கருத்து வெளியிட்டிருக்கின்றார். கண்கூடாக பார்க்காவிட்டாலும் தொடர்ச்சியாக முருகல் நிலை தொடர்ந்த வண்ணமே இருக்கின்றது. ஒரு நாட்டு கடற்படையுடன் சாதாரணமாக மீனவருடைய படகு இல் வருபவர்கள் மோதுவது என்பது ஒரு சின்ன காரியமல்ல. ஆனால் அவர்களுக்கு ஏதோ ஒரு பக்கத்தில் ஒரு துணிவு இருக்கின்ற காரணத்தினால் இலங்கை கடற்படை படையுடன் மோதிக்கொண்டிருக்கின்றார்கள். இந்தியாவை தட்டி கேட்க முடியாத ஒரு நிலையே இருக்கின்றது. காரணம், அங்கே கையேந்து நிலை, அடுத்து அவர்களுடைய ஆதரவை அல்ல அவர்களுடைய அரவணைப்பை எப்பவுமே விட்டு கொடுக்கக்கூடாதுன்ற நோக்கத்தில் இருக்கிற தென்னிலங்கை அரசாங்கம் வடபுலத்திலே நடக்கின்ற கடலில் நடக்கின்ற இந்த விடயங்களை கண்டும் காணாமல் இருப்பது தான் இதுக்கு முக்கிய காரணம். இந்த இழப்புக்கு முக்கிய பொறுப்பு கூற வேண்டியவர்கள் இலங்கை அரசாங்கமே தவிர வேறு யாரும் அல்ல. எனவே இதற்கு அரசாங்கம் உடனடியாக ஒரு தீர்வை எட்டுவதற்கு இந்தியாவிலே இருக்கின்ற இழுவமடி தொழிலாளர்கள் மற்றும் இழுவமடி உரிமையாளர்களை அழைத்து கொழும்பிலோ அல்லது யாழ்ப்பாணத்திலே ஒரு பேச்சுவார்த்தையை வெகு விரைவாக நடத்த வேண்டும். இல்லையேல் எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளும் நாங்களும் மோதிக்கொண்டிருக்கிறது. மோத வைப்பது ரெண்டு அரசாங்கம் என்ற அரசாங்கத்தினுடைய அசம்பந்த போக்கு தொடர்ந்த வண்ணம் இருக்கிறது. எமது ஒரு இறைமையுள்ள அரசாங்கத்தினுடைய கடற்படைக்கே இப்படியான ஒரு துன்பவியல் சம்பவம் ஏற்பட்டிருக்கும் பொழுது மீன்பிடிக்க செல்லும் சாதாரண மக்களுக்கு எவ்வளவு பெரிய ஆபத்துகள் ஏற்படும் என்பதை, இப்படியான பேர் அவலங்கள் ஏற்படுவதை என்ன செய்வது என்பதையும் இந்த அரசாங்கம் கருத்தில் கொள்ள வேண்டும்.